இனிமையான மிதுன ராசி நண்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துக்கு சனி வந்துட்டாரு. அந்த பத்தாம் இடத்துல இருந்த ராகு ஒன்பதாம் இடத்துக்கு போயிருக்காரு. சனி கொடுக்க வேண்டியதை ராகு உற்சாகப்படுத்தி கொடுப்பாரு, ராகு ஊக்கப்படுத்தி கொடுப்பாரு. ஸோ அதனால உங்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம், வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இந்த ஒன்றரை வருஷத்துல ராகு கேது பகவான் கொடுக்கக்கூடிய வகையில இருந்தாலும் அதற்கு உறுதுணையாக சனி செயல்படக்கூடிய வகையில் இருக்காரு. பத்தாம் இடத்துக்கு சனி வந்திருக்காரு. சில சமயம் நஷ்டமாகறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா பல சமயம் பல சமயம் வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக ஆதாயம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ஜாதகத்துல, உங்க ஜனனகால ஜாதகத்துல பன்னெண்டாம் இடம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா நஷ்டங்கள் ஏற்படும். ஆனா பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனோ இல்ல வேறு கிரகங்கள் செவ்வாயோ இருந்தா நஷ்டங்கள் ஏற்படும். ஆனா இப்ப இருக்கிற காலகட்டம் பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியாக இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில தான் இருக்கும். தந்தை வழியில ஏற்பட்ட மன சங்கடங்கள் விலகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவாரு ராகு கேது பகவான். இதுல மூணாம் இடத்துல கேது வந்திருக்கிறதுனால தந்தை மூலமாக, தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சொத்து பாக பிரிவினையில் ஏதாவது பிரச்சனையா இல்ல வேற்று வேறு விஷயத்துல பிரச்சனை இருந்ததுன்னா அதுல எல்லாம் வழக்காடு மன்றத்தில் ஏதாவது வழக்கு இருந்தா கூட அந்த வழக்கில் வெற்றியை தரக்கூடிய வகையில கேது சாதகமா செயல்படுவாரு. ராகு சில சமயம் அலைச்சலை கொடுப்பாரு, சில சமயம் தந்தையுடன் மனஸ்தாபத்தை ஏற்படுத்துவாரு. ஆனா உங்களுக்கு தசமஸ்தானத்துக்கு சனி வந்திருக்கிறதுனால கடல் கடந்து போகும் யோகத்தை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. இதுல பத்தாவது ஜென்ம ராசிக்குள்ளார குரு வந்திருக்காரு. இந்த குரு இந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் வரைக்கும் ராசியில இருப்பாரு. அதுக்கப்புறம் இரண்டாம் இடத்துக்கு போயிட்டு மீண்டும் ராசிக்குள்ள வருவாரு அடுத்த மார்ச் மாதம் மே மாசம் வரைக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். ஏழாம் இடத்ததிபதி உச்சமடைகின்ற அக்டோபர் நவம்பர் டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல நல்ல அமோக பலன்களை ஏற்படுத்துவார். தசம சனியினால் ஏற்படுகின்ற சங்கடங்களை கூட இந்த குரு பார்வையில வரக்கூடிய சனி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம், பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள் இவங்களுக்கெல்லாம் வாக்கு வன்மை அதிகரித்து தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் விருத்தி ஏற்பட்டதுன்னா வருமானம் வரணும், வருமானத்தையும் குரு பகவான் கொடுக்க போறாரு. ஸோ மொத்தத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறுங்கிற ராகு கேது பயிற்சியில ராகுக்கு சப்போர்ட்டிவா ராகுவுடைய அந்த இயக்கத்தன்மையை அதிகப்படுத்தி அதிகமாக கொடுக்கக்கூடிய வகையில் அவர்கள் செயல்படும் போது சனியும் குருவும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்காங்க.
தந்தை வழியில உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குழந்தை வம்ச விருத்தி இல்லாம இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் ராகு கேது மூலமாக வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராகு கேது குரு சனி ஆகிய நான்கு கிரகங்களும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. வழக்குகளில் வெற்றி, இளைய சகோதரர்கள் மூலமாக ஆன்மீக நாட்டம் அதிகரித்தல். உங்க தம்பி தங்கைகள் சொல்லுவாங்க, அண்ணா இங்க வா, இந்த இடத்துக்கு போகலாம், நம்ம கோயில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா நமக்கு நல்லது நடக்குமா, உனக்கு தொழில் வெற்றி அடையுமாமே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போவாங்க. ஸோ உங்களுடைய ஆன்மீக பயணத்திற்கு உடன்பிறப்புகள் உறுதுணையாக செயல்படுவார்கள். இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வருஷ ஆரம்பத்திலேயே இந்த ராகுகேது ஆரம்பிக்கும் போதே உங்க ராசியில தான் வந்து செவ்வாய் இருப்பாரு. குரு செவ்வாய் சேர்க்கை மே பதினாலுல இருந்து இந்த குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்தி நல்ல நண்பர்களின் அறிமுகம் கிடைப்பது, நல்ல நண்பர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை பண்ணி கொடுப்பாரு. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும், வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும், புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக உங்களுடைய குடும்பத்துல இருந்த குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு சங்கடத்தை விலக்கி வைப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். இதுல இன்னொரு நல்ல விஷயம், ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வராரு. இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து தந்தை ஸ்தானம் மட்டும் இல்ல, உடன்பிறப்புகளுக்கு ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம். அதனால உங்களுக்கு உடன்பிறப்புகளால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தம்பி தங்கைகள், அண்ணன் அக்காள் யாராவது இருந்தாங்கன்னா அவர்களுக்கு சுப செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். அவங்களுடைய திருமணத்தை உங்க முன்னிலையில் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க தலைமை எடுத்து நடத்துற மாதிரி இருக்கு. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, குடும்பஸ்தானத்துக்கு குரு பயிற்சி ஆகிறார் அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல. அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு மேல இந்த பயிற்சியானது ராகு கேதுவுக்கு மேலும் வளத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். இந்த ராசியில இருக்கும் பொழுது ராகுவுக்கு குரு பார்வை இருக்கு. ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு போகும்பொழுது சனிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பதவி முன்னேற்றம் ஏற்பட்டு உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்க குடும்ப தலைவியா இருந்தா குடும்பத்துல சுப நிகழ்வுகள், குழந்தைகளுக்கு சந்தோஷம், குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷம், உங்களுக்கும் கணவன் மனைவிக்குள்ள மனஸ்தாபம் இருந்ததுன்னா அந்த மனஸ்தாபத்தை போக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். திருமணமானவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். வம்ச விருத்தி ஆயிருக்கு அப்படின்னா முன்னோர்களுக்கு நல்ல நல்ல ஒரு வளர்ச்சியை தரும். முன்னோர்களுக்கு அவர்களுடைய அந்த ஆன்மா மேலுலகத்தில் சென்ற சுக சொர்க்கத்தை அடைவதற்கும் இந்த பயிற்சி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உடனே ஒரு கேள்வி வரும், சார் இங்க இருக்கிறவங்க தான் சார் கிரக பயிற்சியெல்லாம் நடக்கும், அங்க இறந்து போனவங்களுக்குலாம் எப்படின்னா நீங்க ஒழுங்கா கர்மா பண்ணாலே அவங்க சந்தோஷப்படுவாங்க. இந்த ராகுவும் சரி சனியும் சரி உங்களை ஒழுங்கா கர்மா பண்ண வைக்கும். நல்ல கரெக்டான தேதியில அந்த கரெக்டாக அமாவாசை தர்ப்பணம், இந்த மகாலயபட்ச தர்ப்பணத்தை எல்லாம் ஒழுங்கா பண்ண வச்சாலே, நீங்க ஒழுங்கா பண்ணினாலே முன்னோர்கள் நற்கதி அடைவார்கள். அதை ஒழுங்கா பண்ண வைக்கிறது தான் இந்த ராகுவும் சனியும் உங்களுக்கு சாதகமா செயல்படுவாங்க. அதாவது தலையில தட்டி பண்ண வைக்கிறதுங்கிறது இந்த ராகுவும் சனியும் பண்ண வைப்பாங்க. கேது மூன்றாம் இடத்துல இருக்காரு. எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் உங்களுடைய வாக்கு சாதுரியம் வெளிப்படும், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், உங்களுடைய நீண்ட நாள் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகுவதற்குண்டான வாய்ப்பை ராகு கேது பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதுல நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, பாக்கியஸ்தானத்துக்கு ராகு பெயர்ச்சி ஆகிறதுனால தந்தை வழியில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகிறது மட்டும் இல்லாம, நீங்க வியாபாரம் ஏதாவது பண்ணணும், இல்ல சொந்தமா தொழில் பண்ணணும்னா அதுக்கு யாராவது முதலீடு பண்ணணும்ல, அந்த முதலீட்டை பண்ணக்கூடிய நபரை உங்களுக்கு அடையாளப்படுத்துவதற்கு இந்த ராகு உதவிகரமாக இருப்பாரு. முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஆண்டுகளாக இந்த இரண்டு ஆண்டுகள் இருக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு ராகு கேது பெயர்ச்சியினால மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்க வேண்டுமோ அந்த பலன்களை கொடுப்பதற்கு நாங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு உங்களுடைய கேள்வி இருக்கும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது சிம்பிளான ஒரே ஒரு வழிதான். ஏன்னா ராமருக்கே, ராமாயணத்துல ராமருக்கே சப்போர்ட்டிவா இருந்து அவருடைய வெற்றிக்கு முன்ன முன்னாடி நின்று பணியாற்றியது ராம ஆஞ்சநேயர் தான். அந்த ராம ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபட்டு வாருங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த மந்திரங்களை சொல்லிட்டு வாங்க. ஹனுமன் சாலிசா போன்ற மந்திரங்களை, சுந்தரகாண்டம் போன்ற மந்திரங்களை படித்து வாருங்கள். இதை தவிர ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏதாவது ஒரு ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது மெடிடேட் பண்ணிட்டு வாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து வடமாலை சாத்துறதுலாம் உங்கள் பர்சனல் விஷயம். ஆனால் அங்கே போயிட்டு பதினஞ்சு நிமிஷம் அவருடைய வைப்ரேஷன் நீங்கள் எடுத்துட்டு வாங்க. உங்ககிட்ட தனி ஆற்றல் மிளிர்ந்து உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு நீங்கள் உழைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த ஆஞ்சநேயர். இந்த பலன்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கும் வளமைப்படுத்திக் கொள்வதற்கும் இது உதவிகரமாக இருக்கும். இந்த பரிகாரங்கள் மூலமாக Vedik Astro சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வெகு விரைவில் கிடைப்பதற்கு அந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக உதவிகரமாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் சரி, இல்லை கேள்வி ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் சரி, அதை கமெண்ட் மூலமாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வளர வேண்டும், செம்மைகள் வளர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhan. வணக்கம்.